Hi hello friends, welcome to our channel. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இது ஒரு வீக் டேயில் எடுத்த vlog தான். என்ன வந்து முதல்ல சுறுசுறுப்பாக வச்சுக்கிற ஒரு முதல் விஷயம் வந்து என்னென்னா இந்த பூஜை ரூம் தாங்க. முதல்ல எழுந்ததும் நான் பூஜை ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு தீபம் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணாவே அந்த நாள் ஃபுல்லும் எனக்கு ரொம்ப சீக்கிரமே வேலை எல்லாமே முடிஞ்சிடும். ஏன்னா அங்கே ப நம்ம ஏற்றுற தீபத்தையும் அந்த பூஜை அறையில் வர சாம்பிராணி வாசமுமே நம்மளை இன்னும் சுறுசுறுப்பாக்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பில் வச்சுக்கும். அப்போவே அந்த டே ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாகவும் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த புத்தர் சிலை வந்து ஒரு குட்டியான புத்தர் சிலை தான். மணி பிளான்ட்டுக்கு நடுவில் வச்சுருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச புத்தர் சிலை. இதுக்கும் ஒரு விளக்கு போட்டுட்டு என் பையனை ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் பண்ணி அனுப்பிச்சியாச்சு. அப்புறமா நானும் பாப்பாவும் சாப்பிட உக்காந்துட்டோம். நான் அவளுக்கு ஊட்ட மாட்டேன். இப்படி அவள் கூட உட்காந்து பேசிக்கிட்டே சாப்பிட வச்சிடுவேன். அவள் சாப்பிடலனா மட்டும்தான் நான் ஊட்டுவேன். அவளுக்கு இப்போ மூணு வயசு ஆக போகுது. ரெண்டரை வயசுலேருந்து நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஏன்?
பையனுக்கும் சரி, நான் அவனுக்கு ரெண்டரை வயசுலேருந்தே பழக்கப்படுத்திட்டேன். இல்லைன்னா அவங்க எல்லா நேரத்துலையும் நம்மளே எதிர்பார்ப்பாங்க.
ம்.
ஸ்கூலுக்கு போனால் சாப்பிட மாட்டாங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட் வரும். அவங்க போக்கில் நம்ம விட்டுட்டோம்னா அவங்களே சாப்பிட பழகிப்பாங்க.
இதெல்லாம் சாப்பிடலாம். இந்த வாழைப்பழம் அது மூடி மூடி வச்சா தண்ணி ஊற்றலாம்.
அப்போ அவங்க கூடமே நம்ம பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே சாப்பிட்லாம். அவங்க சாப்பிடாத போது நம்ம ஊட்டலாம்.
காரம்.
சாப்பிட்டு முடித்த உடனே நம்ம குக் பண்ண பாத்திரமும் சாப்பிட்ட பாத்திரமும் இருக்கும். சரி அப்புறமா செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு போய் உக்காந்துட்டோம்னா கண்டிப்பாக எந்திரிக்கவே நமக்கு மனசு வராது. ஆனால் நம்ம கையோடு தேய்க்கும் போது எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அதை நம்ம செய்யாமல் உக்காந்துட்டோம்னா கண்டிப்பாக வேலை வந்து இழுத்துகிட்டே போயிடும். நான் எப்பயுமே கையோட தேய்ச்சியும் போட்டுட்டு அப்புறமா க்ளீன் பண்ணுற டைமில் இந்தியாவுக்கு வீட்டில் எல்லார்ட்டையும் பேசிடுவேன். பாப்பாவும் அந்த டைமில் அவளுக்கு பிடிச்சதை டிவியில் பார்த்துட்ருப்பா. இந்த அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்னோவாக இருந்துச்சுங்க கனடாவில். ரொம்ப காற்றோடு சேர்ந்து சொல்லுமே வந்துருந்துச்சு. வீட்டுக்குள்ளே இருக்கிற நமக்கே பயங்கரமான குளிர். இங்கே பசங்களுக்கு ஸ்கூலும் லீவ் விட மாட்டாங்க. ஸ்னோ க்ளீன் பண்ணுறவங்களுமே நைட்டும் சரி அன்டைமில் பார்த்தாலுமே அவங்க கரெக்டாக ப்ராப்பராக க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அப்புறமா வீட்டில் வந்து குழம்பு மிளகாய் தூள் தீந்துடுச்சு. சரி ஓகே அதை ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அதை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை மெதுவாக நான் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது பாப்பாவை டிவி பார்க்க விட மாட்டேன், கூடவே வச்சுப்பேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஸ்க்ரீன் டைம் வேணான்னு சொல்லிட்டு கூடவே அவளை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அவள் பேசிக்கிட்டே இருப்பாள். நான் கதை சொல்லிக்கிட்டு அவள் பேசுகிறதுக்கு பதில் சொல்லிகிட்டே நான் வந்து வேலை செஞ்சிடுவேன். அப்புறம் எனக்கு வேலையும் முடிஞ்சிடும். அவள் கூட டைமும் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும் நமக்கு, டிவியும் அவளுக்கு கம்மியாகும். இப்போ குழம்பு மிளகாய் பொடிக்கு நான் இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். தனியா, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, அது கூட வந்து வெந்தயம், அரிசி, கடுகு, மிளகு, சீரகம், சோம்பு, இது எல்லாவோட டீட்டெயிலோ மெத்தடுமே நான் என்னோடய ரெசிபி சேனலில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ குழம்புக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய், கொஞ்சமாக புளி, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி வச்சுருக்கேன். இது கூட வந்து நான் அரைச்ச குழம்பு மசாலா பாருங்கள், நல்லா கம கமன்னு சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துப்பேன். இந்த தூள் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு டைட்டான கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணிப்பேன். அப்புறம் பாப்பாவை வந்து குட்டி குழந்தைங்களா இருந்தால் இப்படி உட்கார வைக்காதீங்க. அவளுக்கு மூணு வயசுங்கிறதுனால நான் சேஃப்டி அதனால தான் உட்கார வச்சுருக்கேன்.
கனிப்பாப்பா, நான் உன்னை வீடியோ எடுத்துக்கிட்டுமா?
ம்
ம், நீ இன்னைக்கு அழகா இருக்க, நான் கொஞ்சம் உன்னை வீடியோ எடுத்துக்கிட்டுமா?
ம் ம் ஆ.
ம், போஸ் கொடுக்குறியா? எப்படி கொடுக்கணும் போஸ்? இந்த பூவு மறைக்குதே உங்க மூஞ்சிய. ம் ம் என்ன பண்ணிட்டு இருக்க பாப்பு?
காட்டுக்கு கட்டிட்டு அப்படி இருக்கணும்.
ம், ஐயோ,
அண்ணி தோழியா.
இவ்வளோ கோவமா பண்றீங்களே.
குழம்புக்கு நான் ஒரு கப்பு மொச்சக்கொட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சு வச்சுட்டேன். நீங்கள் வேறு எந்த கொட்டை வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் அரைச்ச விழுது, தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கிறேன். இதில் வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கிண்டாமல் இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் வச்சு வேக விட்டுக்கிறேன். அப்புறமா இதை வந்து லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். எப்பயுமே சாதமே சாப்பிட்டு போர் அடிச்சிடும். அதனால் இந்த மாதிரி இடையில மில்லட்ஸு இந்த மாதிரி ஹெல்த்தியாக எடுத்துக்கலாம். நாம் இந்த மாதிரி செய்யும் போது தான் பசங்களுக்கும் நம்மளோட சாப்பாடு என்னங்கிறதும் அவங்களுக்கும் தெரியும், அவங்களும் சாப்பிட பழகிப்பாங்க.
அடுத்து நான் வந்து குழம்ப தாளித்து கொட்டிக்கிறேன். இந்த மாதிரி கொட்டை குழம்பு கார குழம்புக்கு எல்லாமே நம்ம வடகத்தில் தாளித்து கொட்டினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சைட் பை சைடே நான் வந்து ஈர துணியை வச்சு கேஸையும் மேடையும் தொடச்சி விட்டுருவேன். இப்போ எனக்கு அது ரெண்டு நிமிஷம்தான் ஆகும் துடைக்க. இல்லாட்டி திரும்ப வந்து எனக்கு வேலை செய்கிற வேலையும் இருக்காது, எனக்கு எக்ஸ்ட்ராவாகவும் ரெஸ்ட்டு கிடைக்கும். இப்போ களியும் வந்து நல்லா வெந்துடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் வச்சு மூடி போட்டு வச்சாதான் களி நல்லா வெந்து வரும். வேகாமல் சாப்பிடும்போது நமக்கு வயிற்று வலி வந்துடும். அதனால் ஸ்லோவில் வச்சு மூடி வச்சுடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் நனைச்சிட்டு நமக்கு தேவையான அளவு களியை சேர்த்து அதை உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச குழம்பு தூளோட நல்லா திக்கான ஒரு காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த களி கூட வந்து நல்லா பச்சை மிளகாய் போட்டு கீரை குழம்பும் இந்த மாதிரி கொட்டை குழம்பு இல்லாட்டி கறி குழம்பு போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம் எவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் இந்த சாப்பாடை அடிச்சிக்கவே முடியாது. பாருங்கள், என்னோடய எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். கம்ப்ளீட்டாக சிங்க்லேருந்து நான் அங்கே செஞ்சுக்கிட்டே இங்கே எல்லா வேலையும் முடிச்சுப்பேன். எனக்கு ரொம்ப நேரம் ரெஸ்ட்டு கிடைக்கும்.
பையனுமே ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். சரி Evening ஸ்நாக்ஸுக்கு பப்ஸு செய்யலாம்னு நினச்சிருந்தேன். இந்த பப் ஷீட் வந்து கடையில் வாங்கினது தான், வீட்டில் செஞ்சது கிடையாது. பப்ஸு செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இது வெளியே எடுத்து வச்சிடணும். அதுக்கு முன்னாடி எடுத்து வச்சாலும் இது ரொம்ப ஸ்டிக்கியாக ஆகிடுது. அதனால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சா போதும். இதை வந்து இப்படி மூணு லேயராக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எல்லா பிராண்டுமே யூஸ் பண்ணி பார்த்தேன், அதெல்லாம் எனக்கு செட் ஆகலை. இந்த பிராண்ட் தான் வந்து செட் ஆச்சு.
ப்ரொமோஷன்லாம் இல்லைங்க, பர்ஸ்னலாக நான் யூஸ் பண்ணி நல்லா இருந்துச்சு. இங்கே யாராச்சும் ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுக்காக சொன்னேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய், அது கூட சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை, கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இது கூட வந்து கொஞ்சமாக தக்காளி, நிறைய சேர்த்திடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கிப்போம். எல்லாவோட அளவுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எக்ஸாக்டாக நீங்கள் அதில் செக் பண்ணிக்கோங்க. இப்போது தக்காளி மசாலா எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அது கூட வந்து கரம் மசாலா, தனியா தூளையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரலும் வதக்கிட்டு, இது தொக்கு மாதிரி ஆகணும் இல்லைங்களா, இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடச்சிடும். இது ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம பப்ஸுக்குள்ளே வைக்கணும். ஆறாமல் வச்சிட்டோம்னா நமக்கு வந்து பப்ஸு ஸ்டிக்கினஸ் ஆகிடும். இப்போது மஷ்ரூமுக்கும் சரி எக்குக்கும் சரி பெப்பர் சேர்த்துனா தான் அதோட டேஸ்ட்டு செம தூக்கலாக இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ பப்ஸு இதில் செட் பண்ணிக்கிறேன். மசாலா சேர்த்துட்டு அதில் பாதி முட்டை, அதுக்கு மேலே பாதி ஷீட்டு, ஓரங்களை தண்ணியை வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இது ஒரு மெத்தடில் க்ளோஸ் பண்ணலாம். இல்லைன்னா இன்னொரு மெத்தடில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது பப்ஸு ஷீட்டுக்கு நடுவில் மசாலா வச்சுட்டு முட்டையை வச்சுட்டு ஓரங்க எட்ஜஸை வந்து ஈரப்படுத்திட்டு இந்த கார்னர் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மெத்தடு வேணுமோ அந்த மெத்தடில் வச்சுக்கோங்க. நான் ரெண்டு மெத்தட்லேயுமே வச்சேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே வந்துச்சு. நம்ம ஊர் மாதிரி இங்கே பப்ஸு கிடைக்காதுங்க. நம்மளா இதை வீட்டில் செஞ்சுக்கிட்டா தான். அதனால் இதை எப்போவாச்சும் தான் நம்ம வீட்டில் செய்வோம். இப்போது இதை வந்து மேலே பட்டரை மெல்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து பப்ஸில் அந்த பொற பொறையாக மேலே வரும். லைட்டாக எல்லா பக்கமும் இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். அவனை வந்து முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். அதாவது இதில் பேக்குங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைடில் வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ண டிக்ரீஸ் பண்ணன்னு இருக்கும். இன்க்ரீஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து ஃபாரன்ஹீட் அதிகமாகிட்டு இருக்கும். ஸோ ஃபோர் ஃபிஃப்டி வச்சுட்டு அப்புறம் குக் டைமை டச் பண்ணி அதில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சிட்டோம்னா நமக்கு வந்து பப்ஸு ரெடி ஆகிடும். சூப்பராக அழகாக எழுந்து வந்துடும். நான் ஏன் ஆப்ஷன் செட் பண்ணுறது கூட இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, புதுசாக யாராச்சும் இங்கே வரவங்களோ இல்லை ட்ரை பண்ணுறவங்களுக்கோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான். கொஞ்ச நேரத்துலேயே பப்ஸ் எழுந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பாருங்கள், பப்ஸு சூப்பராக நல்லா பொன்னிறத்தில் பொற பொறையாக அழகாக வந்துருந்துச்சு. அதுலேயும் ஒரு பப்ஸு நல்லா வெடித்து பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. இப்போ எல்லா பப்ஸையும் வெளியே எடுத்து வச்சுக்கிறேன். பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடவும் கடை டேஸ்ட் போலவே இருந்துச்சு. நம்ம ட்ரை பண்ணி அப்படியே சக்ஸஸ் ஆச்சுன்னா அதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்குது? இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் நம்மளை பூஸ்டப் ஆக்குறது. இப்போது இந்த பப்ஸு மேலே மெல்ட் பண்ண பட்டரை சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த விலாகில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.